பிரசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பாபிலோனின் வீழ்ச்சி இதன்பின் வேறொரு வானதூதர் வின்னகத்தில் இருந்து இறங்கி வரக் கண்டேன் மிகுந்த அதிகாரம் கொண்டிருந்த அவருடைய மாட்சியால் மன்னகம் ஒளிர்ந்தது அவர் வல்லமையோடு குரலெழுப்பி பின்வருமாறு கத்தினார் வீழ்ந்தது வீழ்ந்தது பாபிலோன் மாநகர் அவள் பேய்களின் உறைவிடமாக அனைத்து தீய ஆவிகளின் பதுங்கிடமாக தூய்மையற்ற பறவைகள் அனைத்தின் புகலிடமாக தூய்மையற்ற வெறுக்கத்தக்க விலங்குகளின் இருப்பிடமாக மாறிவிட்டாள் அவ்விளை மகளின் காமவெறி என்னும் மதுவை எல்லா நாட்டினரும் குடித்தனர் மண்ணுலக அரசர்கள் அவளோடு பரத்தமில் ஈடுபட்டார்கள் உலகின் வணிகர்கள் அவளுடைய வளர்களால் செல்வர்கள் ஆனார்கள் பின்னர் விண்ணகத்தில் இன்னொரு குரலை கேட்டேன் அது சொன்னது என் மக்களே அந்நகரை விட்டு வெளியேறுங்கள் அவளுடைய பாவங்களில் பங்கு கொள்ளாதிருக்கவும் அவளுக்கு நேரிடும் வாதைகளுக்கு உட்படாதிருக்கவும் வெளியே போய்விடுங்கள் அவளின் பாவங்கள் வானில் கடவுள் அவளின் குற்றங்களை நினைவில் கொண்டுள்ளார் அவள் உங்களை நடத்தியவாறே நீங்களும் அவளை நடத்துங்கள் அவளுடைய செயல்களுக்கு ஏற்ப ரெட்டிப்பாக திருப்பிக் கொடுங்கள் அவள் உங்களுக்கு கலந்து கொடுத்த மதுவுக்கு பதிலாக இருமடங்கு கொடுங்கள் அவள் தன்னையே பெருமைப்படுத்தி இன்பம் தூய்த்து வாழ் என்று அவள் தன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டாள் இதன் பொருட்டு சாவு துயரம் பஞ்சம் ஆகிய வாதைகள் ஒரே நாளில் அவள் மீது நெருப்பு அவளை சுட்டரித்து விடும் ஏனெனில் அவளுக்கு தீர்ப்பு வழங்கும் ஆண்டவராகிய கடவுள் வலிமை வாய்ந்தவர் பாபிலான் மீது புலம்பல் அந்நகரோடு பரத்தமில் கொண்டு அங்கே தொலையில் நின்று ஐயோ மாநகரே நீ கேடுற்றாயே அந்த வலிமை வாய்ந்த பாபிலோனே உனக்கு கேடு வந்ததே ஒரே மணி நேரத்தில் உனக்கு தீர்ப்பு வந்துவிட்டதே என்பார்கள் மன்னக வணிகர்களும் அவளை நினைத்து அழுது புலம்புவார்கள் ஏனெனில் அவர்களுடைய சரக்குகளை இனி வாங்குவார் எவரும் இலார் பொன் வெள்ளி விலையுயர்ந்த கல் முத்துக்கள் விலையுயர்ந்த மெல்லிய ஆடை கரண் சிவப்பு ஆடை பட்டாடை செந்நிற ஆடை பல வகை மனம் வீசும் மரக்கட்டைகள் தந்தத்திலான பல வகை பொருட்கள் விலையுயர்ந்த மரம் வெண்கலம் இரும்பு சலவை கல் ஆகியவற்றாலான பொருட்கள் இலவங்கம் நறுமண பொருட்கள் தூப வகைகள் நறுமண தைலம் சாம்பராணி திராட்சை மது எண்ணெய் உயர் ரக மாவு கோதுமை ஆடு மாடுகள் குதிரைகள் தேர்கள் அடிமைகள் ஆகிய மனித உயிர்கள் ஆகியவற்றை எல்லாம் வாங்க எவரும் இலார் நீ விரும்பிய கனிகள் உன்னை விட்டு அகன்று போயின உன் மீனுக்கு பகட்டு எல்லாம் ஒளிந்து போயின இனி யாரும் அவற்றை காண போவதில்லை என்பார்கள் இச்சரக்குகளை கொண்டு அவளோடு வணிகம் செய்து செல்வம் திரட்டியவர்கள் அவளது வேதனையை கண்டு அஞ்சி தொலையிலேயே நின்ற வண்ணம் அழுது புலம்புவார்கள் ஐயோ மாநகரே நீ கேதுற்றாயே விலையுயர்ந்த மெல்லிய ஆடையும் செந்நிற சிவப்பு உடையும் அணிந்து பொன் விலையுயர்ந்த கல் முத்துக்களால் அணி செய்து கொண்டவளே அங்கோ உனக்கு கேடு வந்ததே இவ்வளவு செல்வமும் ஒரே மணி நேரத்தில் பாழாய் போய்விட்டது என்பார்கள் கப்பல் தலைவர்கள் கடல் பயணிகள் கப்பலோட்டிகள் கப்பல் வணிகர்கள் ஆகிய அனைவரும் தொலையிலேயே நின்றார்கள் அவள் எரியும் போது எழும் புகையை பார்த்து இம்மாநகருக்கு இணையான நகர் உண்டோ என்று கதறினார்கள் அவர்கள் தங்கள் தலை மேல் புழுதியை வாரி போட்டுக்கொண்டு அழுது புலம்பினார்கள் ஐயோ மாநகரே நீ கேதுட்றாயே கடலில் கப்பலோட்டிய அனைவரையும் தன் செல்வ செழிப்பால் செல்வராக்கிய நீ ஒரே மணி நேரத்தில் வாழனித்து விட்டாயே என்று கதறினார்கள் விண்ணகமே இறை மக்களே திரு தூதர்களே இரை வாக்கினர்களே அவளை முன்னிட்டு மகிழ்ந்து கொண்டாடுங்கள் கடவுள் உங்கள் சார்பாக அவளுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கி விட்டார் பின்னர் வலிமை வாய்ந்த ஒரு வானதூதர் பெரிய எஞ்சிரக்கல் போன்ற ஒரு கல்லை தூக்கி கடலில் எரிந்து பின்வருமாறு கூறினார் பாபிலூன் நீ இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விடுவாய் யார் மீட்டுவோர் பாடகர் குழல் ஊதுவோர் எக்காலம் முழக்குவோர் ஆகியோர் எழுப்பும் இசை இனி உன் நடுவே எழவே எழாது தொழில் செய்யும் கைவினைஞர் அனைவரும் இனி உன் நடுவே குடியிருக்கவே மாட்டார்கள் எந்திரக்கல் எழுப்பும் ஒளி இனி உன் நடுவே எழவே எழாது விளக்கின் ஒளி இனி உன்னகத்தே ஒளிரவே ஒளிராது